தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact 9840639648.
நமக்கு எது பிராப்தங்கள் இருக்குங்கிறது துல்லியமாக தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகள் நம்ம அலைன் பண்ணிக்கலாம். இப்போ அரசு உத்தியோகம்னு பார்த்திங்கன்னா சூரியனுங்கிற கிரகம் ரொம்ப முக்கியம் உங்கள் ஜாதகத்தில். இப்போ 9 கிரகத்தையும் பார்த்து 12 பாவங்களையும் பார்த்து 27 நட்சத்திரத்தையும் பார்த்து அந்த அரசு உத்தியோக யோகம் இருக்காங்கிறது துல்லியமாக நம்ம சொல்லி, சில பேர் பார்த்திங்கன்னா என்னதான் பெரிய லெவலுக்கு போய் ஒரு ஜென்ரல் மேனேஜர் வரைக்கும் போனாலும் பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. அது நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பாக எந்த மாதிரி துறையில் போனால் சம்பாதிக்க முடியும், வேலை நல்லா வருதா, தொழில் நல்லா வருதாங்கிறதெல்லாம் எல்லாம் அனலைஸ் பண்ணி அது வெளிநாடு வர்த்தகம் பண்ணுறது மூலமாகவா, டொமஸ்டிக் பண்ணுறதா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டா, எது மாதிரி துறை எல்லாத்தையும் பார்த்து நம்ம தக்க ஆலோசனை கொடுக்கலாம். ஒரு கிரகம் ஸ்ட்ராங்கு, மற்ற எந்த கிரகமும் சரியில்லைன்னா நான் சொல்கிற ஒரு தொழில் பண்ணக்கூடியது. 2 கிரகம் ஸ்ட்ராங்கிறத என்ன பண்ணுவாங்க? கிரிக்கெட் மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, அதே மாதிரி இன்றைக்கி வந்து கோல்டு ஏறுமா, அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும், அதை வச்சு பேஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாக, அது டோட்டலாக உலகவியல் ஜோதிடம். நான் அதுக்குள்ளே போகல. நான் தனி மனித கர்மா எப்படி செயல்படுங்கிறது தான் என்னோடய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட், என்னோடய எக்ஸ்பர்டைஸுங்க. தந்தையார் பண்ண பாவம் தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம் இல்லை. இவர் இந்த பிறவி எடுத்து இந்த உடல் எடுத்து இந்த வாழும் பொழுது எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறவி எடுக்கணுங்கிறத காட்டுறது தான் இந்த சார்ட்டு. கர்மாவின் அடிப்படையில் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு இருக்குது, குழந்தை 5 வருஷம் கழித்து பிறக்கணும்னு இருக்குது, நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்து பெறணும்னு இருக்குது, அல்லது அடாப்ஷன் போய் தான் குழந்தைன்னு ஒன்று பெறணும்னு இருக்குது. அது நல்லாவே ஜாதகத்தில் தெரியும். எங்கே கடல் இருக்குது, எங்கே வந்து கரை இருக்குதுன்னு தெரியல, எவ்வளோ நாட்டிக்கல் மைல்ஸில் எந்த டைரெக்ஷனில் போனால் கரையோடு ஒதுங்கலான்னு தெரியல. அந்த லைட் ஹவுஸாக செயல்படுறது தான் ஜோதிடம்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பெரும்பாலும் எல்லா இடங்கள்லயுமே அறிவியல் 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 சார்ந்துதான் எல்லா விஷயங்களும் நடக்குது. அறிவியலுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தாலும் ஜோதிடத்திற்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இதை பத்தி தெரிஞ்சுக்க scientific Vedic astrologer Astro Arunji இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ பெரும்பாலுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருமணத்துக்கு எப்படி நம்ம பொருத்தம் பார்த்து ஜாதகம் எல்லாம் பார்த்து பண்றோமோ அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னாலும் இந்த தொழில் நமக்கு செட் ஆகுமா, இல்ல எந்த தொழிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்களும் அதிகமாயிட்டாங்க இல்லையா? இப்போ யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான தொழில் எப்படி எல்லாம் செட் ஆகுது அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய என்னோடய ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி இதுதான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ரொம்ப எழுதுகிறாங்க, அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. சில பேர் 3-4 வருஷம் ட்ரை பண்ணி கிடைக்காம உண்மையிலே எனக்கு அந்த பிராப்தம் இருக்கா இல்லையா, அது மாதிரி தான் நிறையா கேட்குறாங்க. நம்ம இந்திய வேத ஜோதிடமே அந்த விஷயத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது நமக்கு எது பிராப்தங்கள் இருக்குங்கிறது துல்லியமாக தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகள் நம்ம அலைன் பண்ணிக்கலாம். நம்ம போய் எதிர்நீச்சல் போட்டுட்டு நம்மளுடைய காலத்தை விரயத்தை பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து 1000 வருஷம் வாழ போகிறதில்ல பாருங்கள். நம்ம நல்ல ஆயுசு இருந்தால் ஒரு 80-85 வருஷம், அதுலேயும் நம்ம 25 வயசில் தான் நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ண வேலைன்னு ஒரு ப்ரொஃபஷனல் கரியரை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ 25 வயசுலேருந்து ஒரு 65 வயசு வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணுறோம்னா ஒரு 40 வருஷம் தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுலேயே நீங்கள் உங்களுக்கு வராத விஷயங்கள், உங்களுக்கு ஆகாத விஷயங்கள், உங்களுக்கு பிராப்தம் இல்லாத துறையிலெல்லாம் போய் நீங்கள் வந்து கால அவகாசத்தை வீண் செய்கிறது, பொருள் வீண் செய்தீங்கன்னா அப்போ இருக்கக்கூடிய நாட்களில் வந்து நம்ம எப்படி ஜெயிக்க முடியும்? நமக்கு நாமளே வந்து பாதகமாக செஞ்சுக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தில் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் நன்றாக இருக்கிறது, கர்ம பலனை நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் திக்பலம், ஸ்தானபலம், திருப்பலம்னு நிறைய பலங்கள் இருக்குது. அதெல்லாம் ஜோதிடருக்கு தான் தெரியும். அதை வைத்து நம்ம பார்த்து இந்த துறையில் நீங்கள் போனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா அவங்களுக்கும் ஆமாம் சார் எனக்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் புதன் ரொம்ப நல்லா இருக்குது, குரு பார்வையில் இருக்கிறது, ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரு, ரொம்ப அருமையான அமைப்பில் இருந்து மற்ற கிரகத்தோட கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் பொழுது சார் உங்களுக்கு வந்து இந்த ஐடி, சாஃப்ட்வேர், அக்கௌண்ட்ஸு இது மாதிரி அறிவு சார்ந்த டெக்னிக்கல் விஷயத்தில் தான் உங்களுக்கு ஒரு கரியர் இருக்கே, அதில் தான் உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னா ஆமாங்க நான் வந்து ஐடி பிஇ சாஃப்ட்வேர் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், நான் அப்படி தான் போகிறேன். அடுத்த கேள்வி, நான் வெளிநாடு போவேனா அல்லது உள்நாட்டில் இருப்பேன்? நான் கண்டிப்பாக வெளிநாடு யோகங்கள் இருக்கா, எப்படி வந்து அந்த வெளிநாடு போகக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த அந்த பாவங்கள் 12ஆம் பாவங்கள் என்று சொல்லப்படுகிற பரதேசம் சொல்கிறது, 8ஆம் பாவம் சொல்லக்கூடியது, சரராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை வர்றது, இப்படிலாம் பார்க்கும்பொழுது நம்ம வெளிநாடு யோகம் இருக்குது, இந்த வருஷத்தில் நீங்கள் போவீங்க, எல்லாமே அவங்களுக்கு ஒரு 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 பிளான் கொடுக்கும்பொழுது அவங்க மைண்ட் சிங்க் ஆகும். ஆமாம் நானும் இப்படி தான் பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் போகாமல் தேவையான விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி அடைகிறாங்க. இதை பார்க்காம பண்ணும்பொழுது சேத்துல ஒரு கால் நிலத்தில் ஒரு காலுங்கிற மாதிரி எல்லாம் செய்து கடைசியாக வந்து எதுவுமே வெற்றி பெற முடியாமல் அப்புறம் குழப்பத்தில் வந்து பார்ப்பாங்க. இது யூஸ்வலாக ஏன் அப்படி நடக்குதுன்னா, ஒரு அவயோக தசை நடக்கிறப்போ கரெக்டாக இது மாதிரி ஒரு ஜோதிடரை பார்த்து ஒரு புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இருக்காது. ஒரு யோகமான தசை வரும்பொழுது தான் அவங்களுக்கு அந்த கிளாரிட்டியும் இதுதான் நம்ம ஒர்க் ஆகுங்கிற விஷயமே தெரியும். இப்போ என்னையே வச்சுக்கங்களேன், இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு எது வேலை செய்யுதுன்னே தெரிஞ்சு நான் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ஐடி துறையில் ஒரு IT company வச்சுருந்தேன். முதல் நாள்லேருந்தே எனக்கு சிரமம் தான். ஒரு எம்ப்ளாயி வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு 6 மாதம் கூட ஒர்க் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. நமக்கு எப்போ ப்ராஜெக்ட் அடித்து அவருக்கு நம்ம கொடுத்து வேலை செய்கிற வேலை வாங்கலான்னு போகிறப்ப அவர் இருக்க மாட்டார். ஸோ இப்படியே போய் எம்ப்ளாயீஸுக்கு தான் பெனிஃபிட்டோடைய நம்மளுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரியே போயிட்டுருக்கப்போ அப்புறம் நம்ம ஜோதிடத்துக்குள்ளே போகிறப்ப தான் தெரிஞ்சது, தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது நம்ம கிரகம், தொழிலை நம்ம ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு தான் நம்ம ஒரு ரேட்டுக்கு அந்த கம்பெனியை விற்றுட்டு வந்துட்டேன். வந்ததுலேருந்து நல்லா இருக்கேன். நமக்கு 8ஆம் பாவம் தான் நல்லா இருக்குது, மறைமுக இன்கம் தான் நல்லா இருக்குது, மறைமுக ஆராய்ச்சி தான் நல்லா இருக்குது, புதன் தான் வலுத்திருக்குது. அது புதன் 8ல் சம்மந்தப்பட்டு மறைந்த புதனாக இருக்கிறனால இது மாதிரி சாஸ்திரங்கள், பழமையான விஷயங்கள், இது மாதிரி ரிசர்ச் தான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறதுலேருந்து நம்ம நல்லாயிருக்கும். ஸோ என்னுடைய வாழ்க்கை பயணத்தை என்னுடைய கர்மாவுக்கு நான் அலைன் பண்ண நாள்லேருந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்கும் நான் சொல்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு துறை சூஸ் பண்ண நினைப்பாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் நிறைய எழுதுறாங்க. ஒரு அரசு பணியாளரா நான் போகணும் அப்படிங்கும் போது அவங்களுக்கு எந்த இடத்துல அந்த கர்ம அலைங்கிறது எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ அரசு உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா சூரியனுங்கிற கிரகம் ரொம்ப முக்கியம் உங்கள் ஜாதகத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளே பிறந்திருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தில் நான் 12 நூன் அல்லது 11:30 AM அல்லது 12:30 PMங்கிற மாதிரி டைம் ஆஃப் பர்த் இருந்ததுன்னா உங்கள் சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருக்குன்னு அர்த்தம். உச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது உங்களோட லக்னத்துக்கு 10ஆம் இடங்கிறப்ப திக்பலம். ஸோ அது குரு பார்வை பெற்றுட்டாரா தூக்கல் சூப்பர். அதே சமயத்தில் சூரிய சம்பந்தப்பட்ட தசைகள் வருதா 25 வயசுக்கு மேலே ரொம்ப நல்லது. சூரியனோட வீடாகிய சிம்மம் நல்லா இருக்கா, குரு அங்கே இருக்காரா, சுக்கிரன் இருக்கா, இல்லை சுக்கிரன் பார்க்குறாரா, அந்த சிம்மம் வலுத்து இருக்கா, ரொம்ப சூப்பர். ஸோ இது எல்லாத்தையும் 9 கிரகத்தையும் பார்த்து 12 பாவங்களையும் பார்த்து 27 நட்சத்திரத்தையும் பார்த்து அந்த அரசு உத்தியோக யோகம் இருக்காங்கிறது துல்லியமாக நம்ம சொல்லி ஆலோசனை நம்ம கொடுக்கலாம்.
அதே போல நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு நீட் எக்ஸாம், 12th exam முடிஞ்சதும் எல்லாம் நீட் கோச்சிங் போயிட்டு இருக்காங்க. டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கு. அப்ப அவங்களுக்கு அவங்களுடைய அந்த கர்ம அலைங்கிறது எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ வந்து டாக்டர், மெடிக்கல், பயாலஜி, சயின்டிஃபிக் அது மாதிரி விஷயங்கள் போகிறது, அது மாதிரி துறையில் வேணும்னா கண்டிப்பாக செவ்வாய் நல்லா இருக்கணும். இப்போ செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்துருக்குது, ராகு கேதுவோட சேர்ந்து, கேதுவோட சேர்றது நல்லது, ராகுவோட சேர்ந்துருக்குது. செவ்வாய் நீச்சமாக போயிடுச்சு, செவ்வாய் மறைஞ்சிருச்சு, அது மாதிரி கொஞ்சம் வீக்காக இருக்கும் பொழுது அந்த மெடிக்கல் விஷயங்கள் சரியாக வராது. ஈவன் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஏதோ ஓரளவு குறைஞ்சபட்சம் ஒரு பலம் இருக்கிறப்போ டாக்டர் ஆயிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அல்லது வேறு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு செவ்வாய் வந்து பலபலன்னு இருக்கோ, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ ஜாதகத்தில், அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட தசைகள் வருதாங்கிறதெல்லாம் பார்த்து அவங்க டாக்டர் துறையில், மெடிக்கல் துறையில் நல்லா ஜொலிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஹார்ட் சர்ஜனாக வராங்களா, கொஞ்சம் ஆர்த்தோ அது மாதிரி வராங்களா, அல்லது ஃபேமிலி டாக்டர் குழந்தை நிலை வராங்களாங்கிறதையும் மற்ற கிரகமாகிய குரு, சனி, சூரியன் எல்லாம் வைத்து நம்ம சொல்ல முடியும்.
அதே போல நிறைய பேருக்கு பிசினஸ் பண்ணணுங்கிற ஆசை இருக்கும். அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்?
கண்டிப்பாக. சில பேர் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் நம்ம முதல் நாள்லேருந்து காலேஜ் படிக்கிறதுலேருந்தே அதில் ஆர்வம் இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா என்னதான் பெரிய லெவலுக்கு போய் ஒரு ஜென்ரல் மேனேஜர் வரைக்கும் போனாலும் பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. கம்பெனிலேயே அந்த லேடரில் மேலே போகணுன்னு தான் நினைப்பாங்களோடய இருப்பாங்க. அதுக்கு என்னென்னா அடிமை தொழிலை கொடுக்கக்கூடிய சனி அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். சூரியன் வந்து ராஜ கிரகம், அவர் தான் முதலாளி ஆக்கக்கூடிய கிரகம். சூரியன் கெட்டிருக்கும். ஸோ சூரியன் கெட்டு சனி நல்லா இருக்கும் பொழுது அடிமை தொழிலில் அதிகமாக ஆர்வம் இருக்கிறவங்க அதில் தான் பிராப்தம் இருக்கும். அதே சமயத்தில் 10ஆம் இடம் வலுத்திருக்கு, 10ஆம் இடத்துல ஒரு 4 கிரகம் இருக்குது, 10ஆம் இடத்தை வந்து கொஞ்சம் வலுத்திருக்குது. சூரியன் 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுது, செவ்வாய் 10ஆம் இடத்துல கனெக்ட் ஆகுது. ராஜ கிரகங்களாக சூரியன் செவ்வாய் இருக்கும் பொழுது 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது அவங்க ஒரு வீக்கான பேக்ரவுண்டில் வந்தாலாக இருந்தாலும் தொழிலை போய் ஜெயிப்பாங்க.
இதே இந்த செவ்வாய் சூரியன்லாம் வலுவாக இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்சபட்ச வலுவாக இருந்து 10ஆம் இடம் சரியில்லாமல் 6ஆம் இடங்கிற அடிமை தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் நல்லா இருந்தாலும் ஈவன் தோ அவங்க பெரிய பேக்ரவுண்ட் உள்ள பணவசதி ஃபேமிலியில் இருந்தாலும் வேலைக்கு தான் போவாங்க. ஸோ இதுதான் இந்த ஜோதிட அமைப்பு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் 6 வலுத்திருக்கா, 10 வலுத்திருக்கா, தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குதா, வேலை போகிற ஸ்தானம் நல்லா இருக்கா, சூரியன் எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது, சனி எப்படி இருக்குது, கர்மகாரனாக இருக்கக்கூடிய செவ்வாய் எப்படி இருக்குது, முதலாளித்துவத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் எப்படி இருக்குங்கிறது எல்லாம் ஆராய்ந்து குறிப்பாக அடுத்த வரக்கூடிய தசைகள்லாம் ராஜயோக தசைகளாக அது நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பாக எந்த மாதிரி துறையில் போனால் சம்பாதிக்க முடியும், வேலை நல்லா வருதா, தொழில் நல்லா வருதாங்கிறதெல்லாம் எல்லாம் அனலைஸ் பண்ணி அது வெளிநாடு வர்த்தகம் பண்ணுறது மூலமாகவா, டொமஸ்டிக் பண்ணுறதா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டா, எது மாதிரி துறை எல்லாத்தையும் பார்த்து நம்ம தக்க ஆலோசனை கொடுக்கலாம்.
நிறைய பேருக்கும் மல்டி டாஸ்கிங் பண்ணணும்னு நினைப்பாங்க. எனக்கு வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு ஒரு சைட்ல வந்துட்டு மீடியால இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இன்னொரு சைட்ல பிசினஸ்லயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்துட்டு நான் வேற ஏதாவது சயின்டிபிக் பூர்வமாவும் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பண்ணிட்டும் இருப்பாங்க சிலர்ல. அது எந்த மாதிரியான பிராப்தம், அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்?
கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் ஸ்ட்ராங்கு, மற்ற எந்த கிரகமும் சரியில்லைன்னா நான் சொல்கிற ஒரு தொழில் பண்ணக்கூடிய 2 கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அந்த 2 கிரகத்தின் காரத்துவம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும், அது சம்மந்தப்பட்ட தசைகள் இருந்தால். ஸோ பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு மல்டிபிள் பிஸ்னஸ் இருக்கும். ஒன்று மெயின் சோர்ஸ் இருக்கும், இன்னொருத்தங்க சைடில் வேறு ஏதோ பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஐடி துறையில் இருப்பார், சைடில் ஷேர் மார்க்கெட் பண்ணுவார். ஸோ புதன் நல்லாயிருக்கும், ஐடி துறையில் வேலையில் இருப்பார். அதே சமயத்தில் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் சொல்லக்கூடிய இந்த மறைமுக இன்கம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய விஷயமும் நல்லாயிருக்கும். குரு பார்வை சுக்கிரன் இருக்கும், அது சம்மந்தப்பட்ட தசைகள், 8ஆம் வீட்டு தசைகள், ராகு தசைகள்லாம் நடக்கும். அப்படிங்கிறப்ப நான் ஃப்ரீ டைமில் ட்ரேடிங் பண்ணுறேன் சார். ஆனால் அந்த ட்ரேடிங்கில் சம்பாதிக்கிறாங்களா விடுறாங்களாங்கிறது அந்த தசா புக்திகளை வச்சு பார்க்குறோம், அது வேறு விஷயம். பட் 2 தொழில் பண்ணுறதுக்கு அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் ஒரு பார்ட் டைமாக இன்னொன்று பண்ணுறது, மெயினாக இது ஒன்று பண்ணுறது, சைடில் ஒரு பண்ணுறது. அப்புறம் எப்போவுமே ஒரு சனி திசை என்று சொல்லப்படுகிற கர்மகாரகன் திசை வரும்பொழுது வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு வருவாங்க. அந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் சொன்ன முதலே சொன்ன மாதிரி 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் நல்லா இருந்து அடிமை தொழில் சுமாராக இருக்கும்பொழுது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சனி திசையில் சார் வேலையை விட்டுட்டு நான் ஓனாக வந்துட்டேன் அப்படிம்பாங்க. சில பேர் வேலையில் இருந்துகிட்டே சைடில் ஒன்று அமைப்பாங்க. ஸோ அந்த அமைப்பு எல்லாமே எது மாதிரி தசைகள் போகுது, அவங்களோட லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசாபுக்திகள் எப்படி இருக்குது, 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம் எப்படி இருக்குது, தொழில்ஸ்தானத்துக்கு ஒரு கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கா, 2 கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கா, எப்போ அது ரெண்டாவது கிரகம் ஆக்டிவேட் ஆகும், எப்போ சைடில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம், இது எல்லாமே கூட்டு முயற்சியில் ஜெயிக்க முடியுமா, பார்ட்னர்ஷிப் ஒர்க் அவுட் ஆகுமா, இது எல்லாத்தையுமே ஜோதிடத்தை சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகலாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க முடியும்.
சிறப்பு சார். அதே போல நீங்க சொல்லும் போது இடையில சொல்லியிருந்தீங்க நிறைய வந்து ட்ரேடிங் பண்றாங்க அப்படின்னு. ஸோ அந்த ட்ரேடிங்க்குமே வந்து ஆஸ்ட்ரோலாம் பார்த்துட்டு பண்ணக்கூடிய நபர்கள் அதிகப்படியா இருக்காங்க. அந்த மாதிரி சயின்டிபிக் பூர்வமா நீங்க அதுக்கும் சொல்ல முடியும்?
இல்லைன்னா அதுக்குள்ளே போகிறது இல்லைங்க. அதாவது இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, அதே மாதிரி இன்றைக்கி வந்து கோல்டு ஏறுமா, அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும் அதை வச்சு பேஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாக, அது டோட்டலாக உலகவியல் ஜோதிடம். நான் அதுக்குள்ளே போகல. நான் தனி மனித கர்மா எப்படி செயல்படுங்கிறதெல்லாம் என்னோடய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட், என்னோடய எக்ஸ்பர்டைஸுங்க. ஸோ அதுவும் இல்லாமல் ஜோதிட சாஸ்திரமே தன்னை தான் அறிந்து கொண்டு, நம்மளுடைய கர்மாவை அறிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறதுக்காக தான் கடவுளால் அருளிய ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரமே ஒழிய, இன்றைக்கி யார் ஜெயிப்பா உள்ளே வெளியே இது மாதிரி வந்து மங்காத்தா விளையாடுறதுக்காக இந்த ஜோதிட சாஸ்திரம் அருளப்படவில்லை.
நீங்க சொல்றதை வச்சு பாக்குறப்ப இப்போ ஒருத்தருடைய கர்மா ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பெரும்பாலும் அப்படி இல்லை, சில இடங்கள் இருக்கு. ஒரு 5 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த 5 குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. சோ பேசிக்கா நம்ம சொல்றது வந்து 5 விரல்களும் ஒரே மாதிரியா இருக்கு கிடையாதுல்ல அப்படின்னு. ஆனா எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணிருப்பாங்க, ஒரு மாதிரி செட்டில் ஆயிருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் இல்லையா? அதுல அது என்ன கர்மா, எப்படி அது வேலை செய்யும்?
கண்டிப்பாக அதான் இப்போ அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கேள்விக்கு என்னென்னா, ஒரு தந்தையும் ஒரு தாயாரும் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்கவில்லை. வடை சட்டியில் போட்டு தேங்காய் போட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு சட்னியை பண்ணலை குழந்தை. அது வந்து குழந்தைங்கிறது ஒரு தனி ஆத்மா. அந்த ஆத்மா உடலை எடுத்து இந்த பிறவியை பெற்று உடலை எடுத்து அந்த உயிர் வாழ வேண்டும், ஒரு பிறவி வாழ வேண்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கருவிகள் தான் தாயாரும் தந்தையாரும். ஸோ நாம் வந்து உருவாக்கவே இல்லை. அதனால தான் தாய் தந்தைக்கு தகுந்த மாதிரி குழந்தை வந்து வாழணும்னு நினைக்கிறதே தப்பு. அதுக்கு தனி கர்மா இருக்கும், அது பிரகாரம் தான் வாழும். தாதி சொல்கிறதெல்லாம் கேட்காது. தந்தையோட பாவங்கள் வந்து குழந்தைக்கு வர்றது, தாயாரின் பாவம் வந்து இதுக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு நான் சொன்ன மூட நம்பிக்கையில் அதுவும் ஒன்று.
இப்போ நிறைய ஜாதகமெல்லாம் பார்க்கும்போது முன்னோர்களுடைய பாவம் உங்களுக்கு வந்து இருக்குங்கிறாங்க.
அது எப்படின்னா, நீங்கள் பிறவி எடுத்திருக்கீங்க, நான் சொன்ன அந்த ஆத்மா பிறவி எடுத்திருக்குது. அந்த பிறவி எடுக்கும் பொழுது உங்களுடைய இமீடியட் கருவியாகிய தாயார் அல்லது தந்தையார் எப்படி இருக்குது, 9ஆம் பாவம் 4வது பாவத்தை பார்க்குறோம். அதோட சிம்மம் பாவம் தந்தையார் வழி இருக்கு இல்லைங்களா, அந்த சிம்ம வழி எப்படி இருக்குது, அதில் பாவத்துமாக இருக்குதா நல்லா இருக்குதாங்கிறத வச்சு உங்கள் தந்தையார் வழியில் எப்படி இருக்குதுங்கிறத வச்சு சொல்கிறனால தந்தையார் பண்ண பாவம் தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம் இல்லை. இவர் இந்த பிறவி எடுத்து இந்த உடல் எடுத்து இந்த வாழும் பொழுது எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறவி எடுக்கணுங்கிறத காட்டுறது தான் இந்த சாட்டு. இவர் அந்த தப்பு பண்ணியிருக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை. இப்போ ஒன்றுமே வேடிக்கையாக உங்களுக்கு நான் சொல்லணுன்னா, இப்போ நீங்கள் தாய் தாத்தான்னு சொல்கிறீங்க இல்லையா, அல்லது தந்தையார் தந்தையாரோட அப்பா தாத்தா கூட சொல்கிறேன், அந்த தாத்தாக்கு அப்பாவாக கூட நீங்கள் பிறந்திருக்கலாம்.
சோ அந்த மாதிரி கூட
அந்த நீங்கள் இப்போ நம்ம எந்த ஜாதகத்தை பார்த்துருக்கோம், அந்த ஆத்மா இருக்கு இல்லைங்களா, அந்த ஆத்மா அந்த தாத்தான்னு சொல்கிறீங்களா, அந்த தாத்தாவோட அப்பாவை கூட இருக்கலாம். இது திரைப்படத்தில் கூட ஒரு ஜோக்கா கூட இது ஒரு டைலாக் வரும். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? ஸோ அதனால் நான் தான் வந்து என் பையனை படைத்தேன், நானும் என் ஒய்ஃபு சேர்ந்து தான் உருவாக்கணும். அது ஒரு பொருளே இல்லாமல் இருந்தது, நான் தான் அந்த ப்ராடக்ட்டை உருவாக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம் இண்டஸ்ட்ரியில், I am the product owner, I am the manufacture of this product. No, நீங்கள் குழந்தைக்கு அப்படி சொல்லவே முடியாது. என்னால் இந்த ஆத்மா உடல் எடுத்து பிறந்தது, இந்த ஆத்மா தனி ஆத்மா, அது என் குழந்தையாக இருந்தாலும் சரி.
இந்த ஆத்மா தனி ஆத்மா. அந்த ஆத்மா உடல் எடுப்பதற்கும் உயிர் பெறுவதற்கும் நான் ஒரு கருவியாக, என் மனைவி ஒரு கருவியாக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே. இப்ப நிறைய இடங்கள்ல வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்க, டிலே ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பாக 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானம் பாவத்துவமாக இருக்கிறது. கர்மாவின் அடிப்படையில் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. குழந்தை 5 வருஷம் கழித்து பிறக்கணும்னு இருக்குது. நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்து பெறணும்னு இருக்குது. அல்லது அடாப்ஷன் போய் தான் குழந்தைன்னு ஒன்று பெறணும்னு இருக்குது. அது நல்லாவே ஜாதகத்தில் தெரியும். ஆண்மகனின் ஜாதகமும் பெண்ணோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும், புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்ட தசாபுக்திகள் போயிட்டுருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்து பிறக்கும், அல்லது பிறக்கவே பிறக்காது, கொஞ்சம் லேட்டாகும். ஆண் வாரிசு தடை, பெண்கள் பிறக்கும், அது ஒரு பொண்ணு பிறக்கும். அது மாதிரி எல்லாமே நம்ம சொல்லலாம். எந்த நேரத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா நல்லது, எந்த நேரத்தில் என்ன முட்டி மோதினாலும் வராது, சனி செவ்வாய் தாக்கங்கள் இருக்கா 5ஆம் வீட்டுக்கு, 5ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக போய் 8ல் மறைஞ்சிட்டாரா, எப்போ அது வாய்ப்பு இருக்குது, எப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லலாம். அது மாதிரி நம்ம அறிவுபூர்ணமான விஷயத்துக்கு தான் நம்ம அஸ்ட்ராலஜி யூஸ் பண்ணிக்கிறோமே ஒழிய, இல்லாத விஷயத்தை ஒன்று பண்ணுற மாதிரி பண்ணியோ, இதை நான் நீ இதை பண்ணுங்க நான் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறேங்கிற சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறதில்ல. கர்மா என்ன இருக்குதுங்கிறது காட்டுறோம், அவ்வளோதான். சில பேர்த்துக்கு ஒரு வருஷத்தில் பிறக்குது, சில பேர்த்துக்கு 5 வருஷம் ஆகுது, சில பேர்த்துக்கு 5 வருஷம் ஆகுது, சில பேர்த்துக்கு பிறக்கவே இல்லை. கர்மாவின் தோஷம் எந்த அளவுக்கு அந்த 5ஆம் பாவங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு. புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகிற அந்த குரு, புத்திரகாரகன் என்று சொல்லப்படுகிற குரு எப்படி இருக்கிறார்? குரு வந்து ஓரளவுக்கு இருந்தாருன்னா கடைசியாக ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆகி வரும். குருவும் கெட்டுட்டாரு, புத்திரஸ்தானமும் கெட்டுருச்சு, புத்திரஸ்தானாதிபதியும் கெட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
சார், இது தப்பா இருந்தா சாரி, வேணா எடிட் பண்ணிக்கலாம். இவ்வளவு விஷயம் நம்ம இவ்வளவு நேரம் நம்ம பேசணும். நீங்க எல்லாமே சொல்ல வச்சு பாக்குறப்ப இப்போ இந்த சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி பார்க்கும்போது எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. கர்ம வினைகளை நீ கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். எப்படியா இருந்தாலும் நான் என்ன பண்ணாலும் நான் அனுபவிக்கிறது அனுபவிக்க தான் போறேன். அப்ப நான் எதுக்காக ஆஸ்ட்ராலஜி பார்க்கணும்?
அருமையான கேள்வி, அருமையான how scientific Vedic astrology will can help யூங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அருமையான கேள்வி கேட்டீங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா, நான் எதுவுமே மாற்ற முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி I will only tell you the time lines. Time லைன்ஸ்னால் என்னங்க, எது எப்போ நடக்குங்கிறது. ஆனால் நீங்கள் தான் அது பண்ண போகிறீங்க, நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நைட்டு 12 மணி மிட் நைட்டு நம்ம சாந்தோம் பீச் கிட்ட ஒரு கடலில் ஒரு செயிலர் வந்து ஒரு போட்டை, அவரோட படகை வந்து போய் வந்துட்டுருக்கிறாரு. ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்துட்டுருக்காரு. எங்கே கடல் இருக்குது, எங்கே வந்து கரை இருக்குதுன்னு தெரியல. எவ்வளோ நாட்டிக்கல் மைல்ஸில் எந்த டைரெக்ஷனில் போனால் கரையோட ஒதுங்கலான்னு தெரியல. அந்த லைட் ஹவுஸாக செயல்படுறது தான் ஜோதிடம். படகோட்டியே இந்த டைரெக்ஷனில் போய் ஒரு அரை மணி நேரம் இதே ஸ்பீடில் போய் நீ லெஃப்ட் அடித்து வந்தீங்கன்னா இவ்வளோ நாட்டிக்கல் மைல்ஸ் போனீங்கன்னா ஒரு கரை இருக்குது, அங்கே நீ ஒதுங்கிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறது தான் ஜோதிடமே ஒழிய அந்த அந்த படகோட்டி தான் ஓட்டிகிட்டு போகணும். ஜோதிடம் கைப்பிடிச்சிட்டா இழுத்துட்டு போகாது. நானும் எடுத்துகிட்டு போக முடியாது, ஜோதிடரும் இழுத்துட்டு போக முடியாது. ஆனால் அது தெரிஞ்சு பலன் அணிவிக்கிறதுக்கு அந்த படகோட்டிக்கு கர்மா இருக்கணும். ஒரு ஜோதிடரை பார்த்து, அப்படியா சார், நல்ல வேளை நான் வேறு டைரெக்ஷனில் போயிட்டு இருந்தேன் சார், நல்லா இப்போ இருந்து நான் ஜெயிக்கிறேன் சார்னு போய் ஜெயிக்கிறான் பார்த்தீங்களா, அதுக்கும் உங்களுக்கு யோகம் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வரவே மாட்டீங்க. நீங்கள் ஜோதிடர் நம்ப மாட்டீங்க, கரெக்டான ஜோதிடர் உங்கள் கண்ணுக்கு பட மாட்டார், உங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்காது.